உயிர் நாவில் உருவான உலக மொழி எம் செம்மொழியாம் தமிழ் மொழி. செங்கோல் ஈன்ற மொழி, சங்கம் வளர்த்த மொழி, சங்கென முழங்கும் மொழி, கொஞ்சம் இலக்கணமும் கொஞ்சும் இலக்கியமும் கொஞ்சி பேசும் இயல்பு மொழி. மூன்றெழுத்தில் உலகாளும் என்னுடைய தாய்மொழி, தம் மொழி, என் மொழி, தமிழ் மொழியை வணங்கி இந்த சிறப்பானதொரு வாய்ப்பை எனக்கு நல்கிய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்திற்கும் சங்கத்தின் அமைச்சர் திரு உதயகுமரன் ஐயா அவர்களுக்கும் துணை அமைச்சர் திரு செயலாபதி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். தமிழனின் பெண்ணிய தமிழனும் ஒரு காரணமா என்ற கேள்வியோடு தான் இந்த தலைப்பை நான் எதிர்கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய ஆசிரியர் தமிழ்ச்செம்மல் செண்பக தமிழரங்கின் நிறுவனர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தேன், ஐயாவை அப்படியே கொஞ்சம் தவறிட்டேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. தமிழன் என்று சொன்னாலே திமிர் தானாக வரும். ஏன் இந்த திமிர்? 300 ஆண்டுகளுக்கு, அதாவது கிமு பிறப்பதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பே என்னுடைய தமிழ் இங்கு ஊன்று வளர்ந்து தழைத்து நின்றது. மற்ற நாடுகள் எல்லாம் மொழியை தேடிக்கொண்டிருந்த பொழுது என்னுடைய தமிழ் இலக்கியம் படைத்தது. பின்பு எப்படி திமிர் இல்லாமல் இருக்கும்? சங்கம் வளர்த்த நம்முடைய தமிழ் காதல், வீரம் என்று இரண்டு பிரிவுகளை நம்மிடத்தை கொண்டு இப்படித்தான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு மிக அழகான கோட்பாடுகளை தந்திருக்கிறது. உலக மகளிர் தினம் நம் நாட்டில் ஒரு 40 ஆண்டுகளாக வந்திருக்கலாம். நான் சொல்றது இன்டர்நேஷனல் விமன்ஸ் டே என்று இப்பொழுது இந்த மாதம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாள். அதுவும் ஐநா சபையில் நம்முடைய இந்தியாவுக்கு இடம் கிடைத்து நம்முடைய காலடி தடம் பதித்ததற்கு பிறகுதான் இந்த உலக மகளிர் தினம் இந்தியாவிற்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் தாய் வழி சமூகமாக வளர்ந்த நமக்கு பெண்களை தனியாக கொண்டாட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்றே கொள்ள வேண்டும். தாயை தெய்வமாக வணங்குபவன் நம் தமிழன்.
தான் வழிபடும் தெய்வமும் பெண்ணாகவே இருக்கிறது. காளியை தெய்வமாக வணங்குபவன், நதியை தெய்வமாக, பூமியை பூமாதேவியாக வணங்கும் நமக்கு பெண்ணிய நோக்கு இயல்பாகவே இருக்கத்தானே செய்யும். நன்றாக கவனித்தோம் என்றால் வட மாநிலங்களில் படைக்கப்பட்ட இலக்கியங்களில் பெண்ணை மட்டம் தட்டி இழிவுபடுத்தி கருத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் அப்படி ஒரு போக்கை நம்மால் காணவே முடியாது. இதற்கு உதாரணம் வேண்டுமென்றால் வால்மீகி ராமாயணத்திற்கும் கம்ப ராமாயணத்திற்கும் உள்ள வேறுபாட்டையே நாம் இங்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த இரண்டு இலக்கியங்களிலும் பெண்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பது மிகச்சிறந்த உதாரணமாக இங்கே கொள்ளலாம். நம்முடைய சங்க இலக்கிய பாடல்களை கவனித்தோம் என்றால் 47 பெண் புலவர்கள் இருக்கிறார்கள் என்று குறிப்பு இருக்கிறது. இதிலிருந்தே பெண்மைக்கு தரப்பட்ட இடத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. பெண்ணை உடன்கட்டை ஏறச் சொல்லி விரட்டியது வடக்கே. ஆனால் அரசன் இருந்தாலும் அவனுடைய அரியணை ஏறி ஆட்சி செய்ய சொன்னது நம் சமூகம். போர் வந்தால் தன் பிள்ளையை சிறுவன் என்றும் பாராமல் அவன் வாயில் வழியும் பாலை துடைத்துவிட்டு போருக்கு அனுப்ப சொன்னது நம்முடைய தமிழ் பெண்ணின் வீரம். கெழுக சிந்தை என்ற புறநானூற்று பாடல் 279வது பாடல் இது. மயிர் குடுமி எண்ணெய் நீவி ஒரு மகன் அல்லது இல்லோள் செருமுக நோக்கி செல்க என விடுமோ என்ற பாடல் வரிகளில் 2 நாட்களுக்கு முன்பாக நடந்த போரில் தன்னுடைய தந்தையையும் தன்னுடைய கணவனையும் தன்னுடைய சகோதரனையும் இழந்த அந்த பெண் போர் முரசு குட்டியவுடன் யாரையாவது போருக்கு அனுப்ப வேண்டுமே என்று தீரம் கொள்கிறாள். அப்பொழுது அவளுக்கு கண்ணில் படுவது விளையாடி கொண்டிருந்த அவளுடைய பச்சிளம் குழந்தை. அந்த குழந்தைக்கு அழகாக தலை சீவி எண்ணெய் வைத்து போருக்கு சென்று வா என்று அனுப்புவதாக புறநானூற்று பாடல் அழகாக சுட்டுகிறது. நம்முடைய பாடல்களில் உடல் நலம் என்பது மிகச் சிறப்பான ஒன்று. உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகே என்ற பாடலில் குறைவாக சாப்பிடுவது பெண்ணிற்கு அழகு என்று பொருள்படும் வகையில் இருக்கும். இதற்கு நிறைய தவறான பெண்ணியவாதிகள், எந்த ஒரு பொருளையும் நாம் சரியாக புரிந்து கொள்வதே இல்லை. தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விளக்கம் என்றால், ஏன் ஆணுக்கு நிகராக பெண் சாப்பிடக்கூடாதா, ஏன் இதில் பெண்ணடிமை, ஏன் இதுல எனக்கு தாழ்வு என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதுவல்ல பெண்ணடிமை. உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகே என்பது நீ குறைவாக சாப்பிடும் பொழுது உன்னுடைய ஆற்றல் வெளிப்படும், நீ அதிகமாக யோசிக்கலாம். வயிறு பெருத்தால் தூக்கம் வரும், தூக்கம் வந்தால் உன்னால் சுயமாக இருக்க முடியாது. ஆகவே பெண்ணே நீ குறைந்து சாப்பிடு, நிறைவாக வாழ்க்கை வாழலாம் என்பதை மிக அழகாக சொன்ன பாடல் இது. சங்கம் என்றால் ஔவையாரை நினைவில் கொள்ளாமல் நம்மால் நகர்ந்து விட இயலாது.
ஔவையார் வயது முதிர்ந்தவள், அறிவில் சிறந்தவள், ஆற்றல் நிறைந்தவள். அந்த வயது அவளை எங்கேயுமே தடை செய்யவில்லை. மன்னர்களோடு இணக்கமாக இருந்த அவள் அமைச்சர்களுக்கு நிகராக பெண் அமைச்சர்களில் மிக குறிப்பிடத்தக்கவளாக இருந்திருக்கிறாள். போரை நிறுத்தி இருக்கிறாள், மன்னனோடு நட்பு கொண்டு இருக்கிறாள். இதிலிருந்து இந்த பெண்ணுக்கு தரப்பட்ட சுதந்திரம் எவ்வளவு, இந்த பெண்ணுக்கு தரப்பட்ட தீரம் எவ்வளவு என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. தமிழ் எந்த நூலை நீங்கள் எடுத்தாலும் நமக்கு நற்போதனைகளை சிந்திக்குமே தவிர தவறான கருத்துக்களை போதிப்பதே இல்லை. ஓரான் வல்சீர் வாழ்க்கை பெருநல குறுமகள் வந்தன. இந்த பாடல் குறுந்தொகை 295வது பாடல். இந்த பாடலில் ஒரு வீட்டிற்கு வரக்கூடிய மருமகள் வந்த பிறகுதான் அந்த வீடு செல்வ வளம் பெற்றது என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளை ஒரு மகாலட்சுமியாக நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். ஆனால் குறுந்தொகையிலே இதை பற்றியான குறிப்பு இடம்பெற்றிருக்கிறது. பெண்ணுக்கு வரதட்சணை கொடுக்கும் பழக்கம் நம் தமிழ் சமூகத்தில் இல்லை, வாங்கும் பழக்கம் தான் இருந்திருக்கிறது. பெண் வந்து வரதட்சணை வாங்கி இருக்கிறாள். அதாவது கல்யாணம் செய்யக்கூடிய அந்த மணமகன் பெண்ணுக்கு தன்னால் முடிந்த தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற பரிசு பொருட்களை வழங்கிதான் திருமணம் செய்து வந்திருக்கிறான். அதைத்தான் இன்றும் பரிசு பணம், அதாவது பரிசு பணம் என்று இன்று நம் வழக்கத்தில் சொல்கின்றோம். அந்த நடைமுறை வந்திருக்கிறது. இதன் மூலமே பெண்ணை எவ்வளவு சிறப்பிக்க முடியும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. பெண்கள் உடலுறவு பற்றி பேசினால் அவள் மோசமானவள், அவள் சமுதாயத்துக்கு ஏற்றவள் அல்ல என்ற தவறான போக்கை இன்றைய சமூகம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ் சமூகம் அப்படி இல்லை. வெள்ளி வீதியார் நற்றிணை பாடலில் 335வது பாடல் அது. அதில் யாமும் உய்யாமை நின்றன்று காமம் பெரிதே கலைஞரே இல்லை. என்னுடைய காமம் எவ்வளவு பெரியது என்று அந்த பாடல் மிகப்பெரிய பாடல். நேரம் இல்லாமை கருதி நான் அதிகமாக சொல்லவில்லை. இந்த பாடல் வரிகள் ஒரு பெண்ணுக்கு காம உணர்வு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை மிக அழகாக சொல்லுகிறது. குறுந்தொகையில் நிறைய பாடல்கள் பெண்ணுடைய மன வலியையும் மன உணர்வையும், காதலன் பிரிந்து சென்றால், கணவன் பிரிந்து சென்றால் எப்படி இருக்கும் என்பதை சொல்லி இருக்கிறது. இதுவல்லவா பெண் சுதந்திரம்? இதுவல்லவா தமிழன் பெண்ணுக்கு தந்த மிகப்பெரிய இடம்? ஒரு திருமண நிகழ்வு இன்று மேளதாளங்கள் முழங்க, மந்திரங்கள் ஓத நடைபெறுகிறது. நாமும் தமிழ் திருமணம் என்று அதைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுவல்ல தமிழ் திருமணம். அகநானூறு 86வது பாடலில் நல்லாவூர் கிழார் எழுதியிருக்கிறார். ஒரு திருமண நிகழ்வு ஒரு தமிழ் வீட்டில், ஒரு தமிழ் குடும்பத்தில் எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை விவரித்திருக்கிறார். அதில் ஈரமான பூவும் நெல்லும் தூவி பெருமனை கிழத்தியாக வாழ்க என்று அந்த பெண்ணை ஒரு வயது முதிர்ந்த பெண் அழைத்து சென்று மணமேடையில் அமர வைத்து தாலி எடுத்து கொடுப்பதாக நிகழ்வு இருக்கிறது. இதன் மூலம் அந்த திருமணத்தை பெண் தான் நடத்தி வைத்திருக்கிறாள், பெண்ணுக்கு தான் அங்கு முன்னுரிமை தரப்பட்டிருக்கிறது என்பது நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டிய தகவல். அது மகாத்மா காந்தி என்ற துறையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கெல்லாம் அறிஞர்கள் இருக்கிறீர்கள், நான் இதை கேட்கவே கூடாது. ஒரு பெண் கேட்டு ஒரு மணமகன் போகிறான், தந்தை பெண் தர மறுக்கிறான். 8 கட்டளைகள் அவர் கொடுக்கிறார். அந்த 8 கட்டளைகள் அந்த ஆண்மகனுக்கு இல்லை என்றால் தன்னுடைய மகளை அவர் கொடுக்கவில்லை. உடனே அந்த ஆண்மகன் அந்த தந்தை மீது போர் தொடுத்து அந்த மணமகளை மீட்டுச் செல்கிறார். அவ எவ்வளவு பெரிய உன்னதமான பெண்ணாக இருந்தால் போர் தொடுத்து அந்த பெண்ணை மீட்டு செல்ல முடியும். அவ்வளவு உயரிய குணம் இருக்க பெண்களுக்கு தான் இந்த முன்னுரிமை வழங்கப்படும். இப்படி சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருந்த நம்முடைய தமிழ் சமூகம் எங்கு மாறியது? ஆரியர்கள் வருகைக்கு பின்னால் களப்பிரர்கள் காலம் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஏன் இன்னும் நம்முடைய சங்க காலம் மருவி இரண்ட காலம் வந்த பொழுது பெண்ணுக்கு அடக்குமுறைகள் அதிகமானது. பெண்ணை அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் உதித்தது. நான் முன்பே சொன்னேன் இல்லையா, வடநாட்டில் தான் இந்த மாதிரி அடக்குமுறைகள் இருந்தது. இந்த அடக்குமுறைகள் நம்முடைய தமிழகத்துக்கு வந்தது அந்த காலகட்டங்களில் தான். அப்பொழுதுதான் கணவன் இறந்தால் மொட்டையடிக்க வேண்டும், வெள்ளை புடவை கட்ட வேண்டும், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, உடன்கட்டை ஏற வேண்டும், இப்படி பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் கொத்தடிமையாக பெண் நடத்தப்பட ஆரம்பித்தாள். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி, இந்த போராட்டங்கள் எல்லாம் அந்த நிகழ்விலிருந்துதான் ஆரம்பமானது. இந்த அடக்கு முறைகளை பார்த்து பார்த்து தாங்கி தாங்கி கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய தமிழ் பெண்கள் தன்னுடைய சுயத்தை இழந்தனர். தான் யார் என்பதை மறந்தனர். தன்னுடைய வீரம் தீரம் எல்லாமே அவர்களுக்கு மறந்து போயிற்று. இதை மாற்ற வேண்டும் என்று நிறைய அறிஞர்களும் சமுதாய சிந்தனையாளர்களும் முயன்றார்கள். அப்பொழுதுதான் அவர்களுடைய கவிதைகள் வாயிலாகவும் அவர்களுடைய கட்டுரைகள், மேடை நாடகங்கள், தெருக்கூத்துக்கள் இதில் எல்லாம் பெண்ணிய சுதந்திரமும் பெண்ணிய சிந்தனைகளும் பெண்ணை பற்றியான மிகைப்படுத்தலும் அதிகமாக இருந்தது. இதில் முக்கியமானவர்கள் நமக்கெல்லாம் அறிமுகமானவர்கள் தான் பாரதியார், பாரதிதாசன், பெரியார். இந்த மூவர் குறிப்பிட வேண்டிய முக்கியமான காரணம் இருக்கிறது. அறிவு சார்ந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் உடலால் வேறுபட்டாலும் உணர்வு ரத்தம் கொண்ட பெண்களை அடிமைப்படுத்துவது தன் தரத்தை தானே தாழ்த்தி கொள்வதற்கு சமம் என்பதை இந்த மூவரும் மிக தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் செய்தது என்னவென்றால், தன் வீட்டிலிருந்தே தான் சொல்ல வந்த கருத்துக்களை தன் மனைவி, தன்னுடைய மகள், தன்னுடைய தாய் இவர்கள் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த மூன்று பேரையும் நாம் இங்கே நினைவு கொள்ள வேண்டும்.
நம் எல்லோருக்கும் இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே தெரியும், மார்ச் 8. ஆனால் நேஷனல் உமன் டே என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. நம்முடைய இந்தியா நேஷனல் விமன் டே என்று ஒரு நாளை அறிவித்திருக்கிறது. அது நைட்டிங்கல் என்று நாம் சொல்லக்கூடிய சரோஜினி நாயுடு அவர்கள் பிறந்த தினமான பிப்ரவரி 13ஆம் தேதி. அதை நாம் இங்கு செலிப்ரேட் பண்றது இல்லை, அதை நாம் இங்க கொண்டாடுறது இல்லை. ஆனா மார்ச் 8 அனுசரிக்கப்பட வேண்டிய நாள், இது கொண்டாடப்பட வேண்டிய நாளே அல்ல. ஏனென்றால் 1857இல் நியூயார்க் மாநகரில் உழைக்கும் பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி எங்களுக்கு 16 மணி நேர வேலை, இதை குறைக்க வேண்டும், எங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறது என்று போராடினார்கள். அந்த போராட்டத்தில் பல ஆண்டுகள் கடந்து 1910ஆம் ஆண்டுதான் உலக பெண்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது, நாம் மகளிர் தினத்தை கொண்டாடலாம் என்று. ஆனால் எந்த நாள் என்று அன்று முடிவு செய்யப்படவில்லை. அதே ஆண்டு 1911ஆம் ஆண்டு பஞ்சாலையில் வேலை செய்து கொண்டிருந்த தன்னுடைய உரிமைக்காக போராடிய பெண்கள் 140 பேர் ஒரே நாளில் தீ விபத்தில் இறந்து போகிறார்கள். அந்த நாளை தான் உலக மகளிர் தினமாக ஐநா சபை அறிவித்தது. இப்பொழுது சொல்லுங்கள், இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டுமா, அனுசரிக்க வேண்டுமா என்று? உலக மகளிர் தினம் இன்று நம்முடைய தமிழகத்திலும் பழமை மாறாமல் நம்முடைய பெண்களையும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டுதான் கொண்டாட வேண்டும். பாரதியின் வரிகளை சுட்டாமல் தமிழனின் பெண்ணியம் நம்மால் பேசிவிட முடியாது. பாரதி ஒரு ஞானி, நாம் பல இடங்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பெண்களுக்கு இரண்டே இரண்டு வக்கீல் தான், ஒருத்தர் பாரதியார், இன்னொருத்தர் பெரியார். பெண்களுக்கு என்ன தேவை என்பதே பெண்களுக்கு தெரியாத பொழுது இதுதான் உனக்கு தேவை என்று ஆணித்தரமாக நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்தவர்கள் இந்த இரண்டு பேரும். நான் பெரியாரை சொல்வதற்கு முன்னால் பாரதியாரை சொல்லிவிடுகிறேன். ஞானி என்று சொன்னேன் அல்லவா? பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவானே, மாற வேண்டியது அவனை, மாற்றம் காண்போம் இனிமே. இந்த பாடல் பெரிய பாடல், நேரம் கருதி என்னால் சொல்ல முடியவில்லை.
மழலை மனம் மாறாத குழந்தைகளை இன்று நம்முடைய செய்தித்தாள்களில் படித்துக் கொண்டிருக்கிறோம். வன்புணர்வு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய பாரதியார் சொல்லி இருக்கிறார், மாற வேண்டியது அவன்தான், நீ இல்லை. அழுகை உன்னுடைய நோக்கம் இல்லை, நீ அழாதே, மீண்டெழுந்து வா, சமுதாயத்தை பார்த்து வெகுண்டெழுந்து வா, அவனுடைய திமிரை நீ அடக்கு என்பதே அந்த பாடலோட உள்ளர்த்தம். இப்படி நம்முடைய பெண்மைக்கு பின்னாட்களில் என்ன நடக்க போகிறது என்பதை முன்றே கணித்த நம்முடைய ஞானி அவர். பாரதியார் வழியில் வந்த பாரதிதாசனும் சாதாரணமானவரா? பெண்ணுக்கு கல்வி, பெண்ணுடைய சுதந்திரம், பெண்ணுக்கு அடிமைத்தனம் வேண்டும், அடிமைத்தனம் நீக்கப்பட வேண்டும், கொத்தடிமைத்தனம் இருக்கக்கூடாது, இப்படி பல தன்னுடைய கருத்துக்களை பாடல்கள் மூலமாக கொண்டிருக்கிறார். பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்தல் முயற்கும்பே. இது பாரதிதாசன் அவர்களுடைய பாடல். இதற்கு விளக்கம் தேவையில்லை. மிக அருமையான விளக்கத்தை இந்த பாடலை சொல்லி தருகிறது. அதற்கப்புறம் நிறைய கவிஞர்கள், நிறைய கட்டுரைகள் பெண்களை பற்றி, பெண்களுக்காக தனியா ஒரு அமைப்பை கொண்டு வந்தது நம்முடைய அரசு. இது எல்லாம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக இன்றும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய ஒரு கவிதையை நான் இங்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். மன்னிப்பாயா பெண்ணினமே என்பது அவருடைய ஒரு கவிதை தொகுப்பு. அந்த தொகுப்பில் நிறைய விஷயங்கள் பேசுகிறார். நீ என்னையெல்லாம் மன்னிச்சிரு, இதுக்காக என்ன மன்னிச்சிரு, நான் உன்னை அடிமைப்படுத்திட்டேன் என்ன மன்னிச்சிரு, உன்னை நான் வந்து கட்டுப்படுத்திட்டேன் என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. அதுல முத்தாய்ப்பா ஒரு விஷயம் சொல்றார். தேவ வார்த்தையாய் நீ இருந்தாய், உன்னை கெட்ட வார்த்தையாய் நாம் செய்தோம். ஏன் இங்கே இதை நான் சொல்லுகிறேன் என்றால், ஒருவர் திட்ட வேண்டும் என்றால் ஒரு பெண்ணை குறிப்பிட்டு தான் திட்ட வேண்டி இருக்கிறது. ஒரு ஆணை குறிப்பிட்டு இங்க யாரும் திட்டுவதே இல்லை. உன்னுடைய தாயை, உன்னுடைய சகோதரியை, உன்னுடைய மகளை நினைத்து நீ திட்டுவாய் என்றால் அந்த வார்த்தைகள் வராது. அப்படித்தான் கவிக்கோ மிக வேதனையாக அந்த கவிதையை வடித்திருக்கிறார். கண்ணகியை தாண்டி நம்முடைய புரட்சியை பேச முடியாது, சீதையை தாண்டி நம்முடைய நியாயத்தை தேட முடியாது. இப்படி பெண்ணினத்திற்கு மிகப்பெரிய ஆற்றலை தந்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். நாம் தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம் என்றால் நிச்சயமாக பெண்ணை மதிப்போம். ஏனால் நம்முடைய ரத்தத்தில் அந்த சங்கத்தமிழனின் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்று வரை அகழாய்வுகள் சொல்லுகின்ற உண்மை என்னவென்றால், தமிழனுடைய வயதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்கிறார்கள். முதலில் தோன்றிய மனித இனம் தமிழனாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். உலகம் முழுவதும் இன்று பரந்து இருக்கக்கூடிய இந்த தமிழினம் பெண்ணடிமை, என்னுடைய மனைவியை நான் அடிப்பேன், என்னுடைய மகனை நான் அடிப்பேன், என்னை யார் கேட்பது என்ற ஒரு போக்கு இருந்தால் அவன் தமிழனாக இருக்க முடியாது. கண்டிப்பாக இனக்கலப்பாக தான் இருக்க முடியும். இதுவே தமிழனின் பெண்ணிய மாண்பிற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாக நான் கொண்டு வருகிறேன்.
நிறைய இருக்கிறது செய்திகள் சொல்ல, ஆனால் நேரம் கருதி எனக்கு அடுத்ததாக பேசவிருக்கும் தோழிக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தமிழனின் பெண்ணிய மாண்பு இந்த சிறிய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், என்னை ஆசிரியராக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும், பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.